ஜூலை பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி இருபத்தி இரண்டில் எழுத்தாளர் தேஜு சிவனின் சிறுகதை Murkarodu_Inangel. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். அடச்ச, அரை மணி நேரம் லேட்டாம். கார்த்தி அலுத்து கொண்டான். அரை மணி நேரத்துல வந்துட்டா சரி சொல்லி ரோஷினி ரித்விகாவிடம் கேட்டாள். காலேஜ் வார்டன் கேட்டா என்ன சொல்றது? எதையாவது சொல்லி சமாளிச்சுக்க வேண்டியதுதான். வாரம் ஒரு தடவை, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை வெளியில போக ரெண்டு மணி நேரம் பர்மிஷன் கொடுத்தது தப்புன்னு சொல்ல போறாங்க. சொல்லட்டும் ரோஷி, அப்பதான் அவங்களுக்கும் புத்தி வரும். அவங்களுக்கு மட்டுமா, நம்ம பேரண்ட்ஸுக்கும் தான். நீட் கோச்சிங்குன்னு இந்த ஜெயில கொண்டாந்து நம்மளை அடைச்சிருக்காங்கல்ல. எனக்கு கொஞ்சம் பயமாத்தான் இருக்குதுடி ரித்வி. பயப்படாத ரோஷி, நான் தாத்தா வீட்டுக்கு தானே போறேன். அங்க போனா என்ன ஆக போகுது? அங்க வந்து உன்னை பிடிச்சு இழுத்துட்டு வந்து திரும்ப கொண்டு வந்து இங்க தான் விட போறாங்க. நோ வே மேன், அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. தாத்தா அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டார். தாத்தா கிட்ட சொல்லிட்டியா? இல்லை, போய் சொல்லிக்குவேன். என் அப்பாயும் கொஞ்சம் பயந்த சுபாவம், அப்பாட்ட போட்டு கொடுத்துடுவாங்க. கார்த்தி கேட்டான். சரி ரோஷினி, நீ திரும்ப போறப்ப உங்க ஆந்தைக்கு என்ன பதில் சொல்ல போற? ஆந்தை கேர்ள்ஸ் ஹாஸ்டல் வார்டன். அதான்டா எனக்கு பயமா இருக்கு. பயப்படாத, நான் சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லு. அம்மா தாயே, நீ ஈஸியா சொல்லிட்ட, சொல்றதுக்கே பயமா இருக்கு. நாங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறப்ப ரித்விகாவுக்கு ஸ்டமக் பெயின் வந்துடுச்சு, தாங்க முடியல. பீரியட்ஸ் டைம், அதனால அவ முன்னாடி கிளம்பிட்டா. நான் அவ பர்ச்சேஸையும் சேர்த்து முடிச்சிட்டு வரேன். அவ இன்னும் வரலையான்னு கொஞ்சம் ஷாக் ஆன மாதிரி சொல்லிடு. கார்த்தி சிரித்து கொண்டே சொன்னான். எனக்கு இவ மேல நம்பிக்கை இல்லை, சோதப்பா போறா. சேச்சே, நம்ம ரோசி குட்டி சமத்தி சக்கரை கட்டி இல்ல? ரோஷினியின் கண்ணும் கிள்ளி சொன்னாள். சரி சரி, ஆளுக்கு ஒரு காப்பி சாப்பிடுவோமா? எனக்கு கூல். காப்பி சாப்பிட்டு கொண்டே சொன்னாள். அந்த மரத்தை பாரேன், சரவிளக்கு மாதிரி பூ பூத்திருக்கு. ரித்விகா கை நீட்டிய திசையில் மஞ்சள் சரக்கொன்றை மரம் தன் பூக்களை காற்றில் அசைத்து கொண்டிருந்தது.
Your kind attention please. Train number two two six two nine Dadar ten Express from Mumbai to Tirunelveli will be arriving shortly in the platform number one. வேகமாக ஓட ஆரம்பித்த கார்த்தியை கைதட்டி ரித்விகா கூப்பிட்டாள். ட்ரெயின் வரப்போகுது, இப்ப எங்க போற? இரு இரு. திரும்பி வரும்போது இரண்டு கையிலும் இரண்டு தண்ணீர் பாட்டில்கள். அட பாவி, இதுக்காகவா அப்படி ஓடின? ஸ்டேஷன் உள்ள நுழையிறப்பவே வாங்க நினைச்சேன், மறந்துட்டேன். ரோஷினி சிரித்து கொண்டே சொன்னாள். ரித்விகானா உனக்கு ஸ்பெஷல்டா. ரித்விகா அவள் கைப்பிடித்து முறுக்கினாள். ஏய் விடுடி. கார்த்தி கவலையுடன் கேட்டான். மதுரைக்கு போறப்ப காலை ஆறு மணி ஆயிடும், நைட்டு சமாளிச்சிடுவேல்ல ரித்வி? கவலைப்படாதீங்க பாஸ், ரித்வி ஸ்ட்ராங்கான ஆள், அவளோட அப்பா அம்மாவையே சமாளிக்க போறா. ட்ரெயின் சப்தம் கேட்டது. இந்த ஸ்டேஷன்ல மூணு நிமிஷம்தான் நிற்கும், சூட்கேஸை நான் உள்ள கொண்டு வந்து தரவா? வேண்டாம் Karthi, I will carry. Platform அதிர தாதர் எக்ஸ்பிரஸ் வந்து நின்றது. கார்த்தி ட்ரெயின் கூடவே கொஞ்ச தூரம் ஓடி வந்தான். பாய், டேக் கேர். அவன் குரல் காற்றில் மறைந்தது. எதிர் சீட்டில் இருந்த பெண் இவளையே பார்த்து கொண்டிருந்தார். அருகில் இருந்தவரின் காதுகளில் ஏதோ முணுமுணுத்தார். வித்தியாசமாக இருந்தது. ஜீன்ஸ் பாக்கெட்டில் கைவிட்டு மொபைல் எடுத்தாள். இன்ஸ்டாவை திறந்து இவளுக்கு பிடித்த எனோலா பெடார்டை ஓபன் பண்ணினாள். எதேச்சையாக நிமிரும்போது எதிர் சீட் பெண் குறுகுருவென்று பார்த்து கொண்டிருந்தார். மெலிதாக எரிச்சல் வந்தது. எனோலாவில் மூழ்கும் போது யாரோ கனைக்கும் குரல் கேட்டது. நிமிர்ந்தாள். எதிர் சீட்டு பெண்ணின் அருகில் இருந்தவர்தான் இவளை பார்த்து சின்ன புன்னகையுடன் கேட்டார். எங்க போறீங்க பாப்பா? பாப்பா? அவர் கண்களை பார்த்தாள். லேசாக கலங்கி இருந்தன. மதுரை போறேன் அங்கிள். மதுரையில எங்க? இல்ல, அங்கேருந்து பூம்பாறை. கொடைக்கானலுக்கும் மூணாருக்கும் நடுப்புற இருக்குமே அதா? தலையசைத்தாள். அவர் ஏதோ யோசனையில் தலையசைத்து கொண்டிருந்தார். திரும்ப போனை பார்க்க ஆரம்பித்தாள். கால்களில் ஏதோ தட்டுப்பட சடக்கென நிமிர்ந்தாள். எதிர் சீட் பெண் இவள் கால்களை பிடித்து கொண்டிருந்தார். பதறிப்போய் எழுந்து நின்றாள். எழுந்திரி எழுந்திரி, அந்த பெண்ணிடம் அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். அங்கிள், என்ன இது? உட்காருமா, முதல்ல உட்காரு. சொல்லுங்க, இவங்க ஏன் என் காலை பிடிச்சாங்க? மௌனமாக அவர் பர்ஸை பிரித்து ஒரு போட்டோவை எடுத்து நீட்டினார். வாங்கி பார்த்தாள். போட்டோவில் அச்சு அசலாக இவள். ஓ my God!
யார் யார் இது? எங்க பொண்ணு தாரா. எப்படி இவங்க என்ன மாதிரியே இருக்காங்க தெரியல. அந்த பெண் சட்டென எழுந்து வந்து குனிந்து ரித்விகாவின் நெற்றியில் முத்தமிட்டாள். ரித்விகாவிற்கு மெலிதாக கைகள் நடுங்கின. என்ன என்னம்மா? அந்த பெண் பெருங்குரல் எடுத்து அழ ஆரம்பித்தாள். அவர் கை நீட்டி அந்த பெண்ணை அணைத்து கொண்டார். அழாதே அழாதேம்மா. கண்களை துடைத்து விட்டார். தண்ணீர் பாட்டிலை திறந்து அந்த பெண்ணிடம் நீட்டினார். சிறிது நீர் அருந்திய பின்னும் அவர் உதடுகள் நடுங்கிக் கொண்டிருந்தன. ரித்விகா தயக்கமாய் கேட்டாள், உங்க பெண்? முகத்தில் அடித்துக்கொண்டு அந்த பெண் கதற ஆரம்பித்தார். அவ இப்ப இல்ல, எங்களை விட்டு போயிட்டா. அதிர்ந்து பார்த்தாள். இன்னையோடு நாற்பத்தி எட்டு நாட்கள். டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும்னு சொல்லிட்டே இருப்பா. ஆனா அவளால் ரெண்டு தடவையும் பாஸ் பண்ண முடியல. அந்த பயத்திலேயே இந்த எக்ஸாமுக்கு முன்னாலேயே போயிட்டா. Very sorry uncle. கண்களை துடைத்து கொண்டார். அவ அஸ்திய கரைக்கத்தான் ராமேஸ்வரம் போயிட்டு இருக்கோம். அவளுக்கும் அழுகை வந்தது. எங்கிருந்து வர்றீங்க? மும்பையிலிருந்து. அங்க எஸ்பிஐல வேலை பார்க்குறேன். இவ இங்கிலீஷ் ப்ரொஃபஸர். ஒரே பொண்ணு. மதுரை ரயில்வே ஸ்டேஷன் கசகசவென்றிருந்தது. எதிர் சீட்டுக்காரர் இவள் சூட்கேஸை தூக்கி கொண்டார். வேண்டாம் அங்கிள், நான் எடுத்துக்குவேன். இரு பாப்பா, இவர் தூக்கட்டும், அந்த பெண் சொன்னார். உங்க ட்ரெயின்? அதுக்கு இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்கு. நீங்க நீங்களே சொல்லுங்க. எனக்கு ட்ரெயின் கிடையாது, பஸ்ல தான் போகணும். கொடைக்கானல் போய் அங்கிருந்து மூணாறு பஸ்ல ஏறினா நடுப்பற பூம்பாறை. அவ்வளோ தூரம் எப்படிம்மா தனியா போவ? வீட்டிலேருந்து யாரும் வரலையா? சிரித்து கொண்டாள். அதெல்லாம் ஒன்றும் பயமில்லை அங்கிள், நான் எப்பவுமே தனியாக தான் போவேன். ஏம்மா, அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க ரொம்ப பிஸி, இதுக்கெல்லாம் அவங்களுக்கு நேரம் இல்லை. புருவம் நிறுத்தி யோசித்தார். நாங்கள் கட்டாயம் போகணும், இல்லைன்னா நாங்கள் உன் துணைக்கு வருவோம். ரொம்ப thanks uncle, நான் பார்த்துக்கிறேன். உங்கள் அட்ரஸ் ஃபோன் நம்பரும் தான் என்கிட்ட இருக்கே, ரீச் ஆனதும் கால் பண்ணுறேன். தலையசைத்தார். எங்களுக்காக ஒரு தடவை எங்கள் வீட்டுக்கு வாம்மா. நிச்சயமாக. தலையசைத்தாள். அந்த பெண் அருகில் வந்து இவளை நெருக்கி அணைத்து கொண்டு கன்னம் தடவினார். கதவை திறந்த தாத்தா ஆச்சரியத்தில் கத்தினார். ஏய் குட்டி, இங்க என்ன பண்ற? அவரின் கூச்சல் கேட்டு அப்பாயி ரூமிலிருந்து வந்தார். வா வா பாப்பா, சந்துரு வந்திருக்கானா?
என்ன பாரு அப்பாயி, உன் புள்ளைய பத்தியே யோசிச்சுட்டு இருக்காத, அவரெல்லாம் வரமாட்டாரு. என்னடி அப்படி சொல்லிட்ட என் புள்ளைய? சரி சரி, வாசல்ல நின்னே உங்க பஞ்சாயத்தை ஆரம்பிச்சிடாதீங்க. தாத்தா சிரித்து கொண்டே சூட்கேஸை எடுத்துக்கொண்டார். என்ன சாப்பிட்ற பாப்பா? அப்பாயி முதல்ல ஒரு டீ குடு, அப்புறம் சாப்பிடலாம். கண்ணாடி கோப்பையை சுழட்டி சுழட்டி உறிஞ்சினாள். சூப்பர் டீ அப்பாயி, சென்னையில் இதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. தாத்தா சிரித்தார். என்ன பாப்பா திடீர்னு? ஏன் வரக்கூடாதா? இதுவும் வீடுடா செல்லம், எப்ப வேணும்னாலும் வரலாம். அது இருக்கட்டும், ராத்திரி இந்த நேரத்துக்கு வர்ற? காலையிலேயே கிளம்பிட்டேன் அப்பாயி, ட்ரெயின் லேட்டு. உன் ஊருக்கு பஸ்ஸு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை தானே இருக்கு, அதான் லேட் ஆயிடுச்சு. ஏன் ரெண்டு பேரும் மாறி மாறி கேட்குறீங்க? நான் வேணா கிளம்பட்டா? தாத்தா பதறினார். இல்லை பாப்பா, எக்ஸாமுக்கு இன்னும் பத்து நாள் தானே இருக்கு. அதான் உன் அப்பா நேற்று ஃபோன் பண்ணான், உன்னை நினச்சி தான் ரொம்ப கவலைப்படுறான். அடடா, உங்ககிட்ட பேச அவருக்கு நேரமெல்லாம் இருக்கா தாத்தா? என்னாடி இப்படி சொல்கிற? என் புள்ள சென்னையில் பெரிய டாக்டர்ல, அவனுக்கு நேரம் கிடைக்கிறப்ப தானே பேச முடியும். கன்சல்டிங் ஃபீஸ் எழுநூறு ரூபாய் கட்டினா உன்கிட்ட டெய்லி பேசுவார். அப்பாயிக்கு கோபம் வந்தது. என்ன பாப்பா சின்ன பிள்ளையாட்டம் பேசுகிற? சரி விடு, உன் அப்பா பேசல, நான் தான் ஃபோன் போட்டு பேசினேன், அதானே பார்த்தேன். என்ன விஷயம் தாத்தா? உன் அப்பாய்க்கு கொஞ்ச நாளாக நெஞ்சு வலி வருது, அதான் கேட்டேன். அப்பாயின் கை பிடித்து கொண்டாள். என்ன அப்பாயி அடிக்கடி வருதா? உடனே செக் பண்ணணும். ஏண்டி தாத்தனும் பேத்தியும் இப்படி ஆடுறீங்க? அதெல்லாம் வாயு கோளாறு. ரெண்டு பூண்டு பல்ல தட்டி பாலில் போட்டு குடிச்சா சரியாயிடும். சரியாகும், பூண்டு தான் சரியா போகும். அப்பா என்ன சொன்னார்? வந்து அழைச்சிட்டு போறேன்னு சொன்னாரா? தாத்தா மௌனமாக இருந்தார். என்ன தாத்தா, அவருக்கு இங்க வர நேரம் இருக்காது. இல்ல, சங்கர் மாமாவை அழைச்சிட்டு மதுரையில போய் காட்ட சொல்றான், வாடகை காரை எடுத்துட்டு போக சொல்றான், பணம் அனுப்பி விடுறேன்னு சொல்லியிருக்கான். தாத்தாவின் கண்கள் சற்று இளகி இருந்தன. சப்பாத்தியின் வெம்மை குளிருக்கு இதமாக இருந்தது. காய் கூட்டு நிறைய போட்டுக்க பாப்பா, தாத்தா சொன்னார். என்ன தாத்தா, எப்பேலேருந்து சப்பாத்திக்கு மாறினீங்க? எப்போதும் கிழங்கு அழ வைப்பீங்க? அப்பாயி சிரித்து கொண்டே சொன்னார். எனக்கு சுகர் சுகர்னு சொல்லி டாக்டர் இவரை பயமுறுத்தி விட்டானுங்க, அதனால ஒருவேளை சப்பாத்தி தான்.
சுகரா? ஆமா பாப்பா, நிறைய இருக்கு. மாத்திரையில கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது. இப்படியே போனால் இன்சுலின் ஊசி தான் போடணுமா? அதனால தான் நெஞ்சு வலினதும் பயமா இருக்கு. ரித்விகா தலை குனிந்து யோசித்து கொண்டிருந்தாள். கருப்பட்டி பால் சுவையாக இருந்தது. நாக்கால் உதடுகளை தடவி கொண்டாள். தாத்தா, அப்பாயி, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். சொல்டா பாப்பா. நான் கோச்சிங் காலேஜிலிருந்து ஓடி வந்துட்டேன். என்ன ஓடி வந்துட்டியா? சந்துருக்கு தெரியுமா? தெரியாது. அவருக்கு தெரியக்கூடாதுன்னு தான் ஓடி வந்தேன். ஏன்டா கண்ணு? எனக்கு டாக்டர் ஆக பிடிக்கல தாத்தா. ஏன்? எனக்கு ஓவியர் ஆகணும் தாத்தா. படிச்சுக்கிட்டே வரையலாமே. இதெல்லாம் உங்களுக்கு ஓவரா தெரியல? தலையசைத்தார். உங்க பையனை எதுக்கு டாக்டருக்கு படிக்க வச்சீங்க சொல்லுங்க? உனக்கு தான் நிறைய தடவை சொல்லி இருக்கேன்ல, இப்ப இன்னொரு தடவை சொல்லுங்களேன். ஐம்பது வருஷத்துக்கு முந்தி இது ஒரே காடா இருந்தது. இங்க ஒரு ஆஸ்பத்திரியும் இல்லை. அவசர ஆபத்துக்கு கீழே இறங்கி போகணும். உங்க அப்பா எப்படி செத்தார்? தாத்தா பெருமூச்செறிந்தார். கடும் விஷப்பாம்பு கடிச்சு செத்தார். உடனே மருந்து கொடுத்திருந்தா காப்பாத்திருக்கலாம். அதனால தானே உங்க பையனை டாக்டருக்கு படிக்க வச்சீங்க? மௌனமாய் இருந்தார். சொல்லுங்க தாத்தா. தலையசைத்தார். எனக்காக மட்டுமில்ல, இந்த ஊர் மக்களுக்காகவும் தான். ஆனா என்ன ஆனா? படிச்சு முடிச்சதும் என்ன பண்ணார்? அதெல்லாம் எதுக்குடின்னு இப்ப கேக்குற? அப்பாயி குறுக்கே வந்தார். படிச்சு முடிஞ்சதும் இங்க வந்து கிளினிக் ஆரம்பிச்சாரா? இல்ல, உன் அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டு மேலே படிக்க போயிட்டான். அப்புறம் உன் அம்மாவோட அப்பா கிளினிக்ல சேர்ந்துட்டான். நீங்க சொன்னீங்களா? சொன்னேன், கேட்கல. உங்க தாத்தாவுக்கு ஒத்தாசையா அங்கேயே இருந்துட்டான். கை தட்டினாள். சபாஷ், நல்ல பிள்ளை, நல்ல அப்பா. என்னையும் அப்படி நினைச்சிட்டார் உங்க பிள்ளை. ஏய் இவளே, உனக்கு அப்பண்டி. அதுக்காக எனக்கு பிடிக்காத படிப்பை படிக்க சொல்லணுமா? நீயும் டாக்டர் ஆயிட்டா நம்ம குடும்பத்துக்கு தானே பெருமை. பெருமை இல்லை தாத்தா, காசு பணம் சொத்து பங்களா கார் எஸ்டேட் அதுவும் இருக்கட்டுமே. டாக்டர் கடவுள் மாதிரிடா. டாக்டர்னா காசு இல்லை தாத்தா, சேவை. கடவுள் மாதிரி. எந்த கடவுளாவது காசு கேட்க ஆசைப்படுமா தாத்தா? ஏய் என்னடி விட்டா பேசிட்டே போற பெரிய மனுஷி மாதிரி. நான் பெரிய மனுஷன் ஆனப்ப என்ன நடந்ததுன்னு தெரியுமா?
தலையசைத்தார்கள். அப்ப ஆறாம் வகுப்பு படித்தேன். ஸ்கூல்ல வந்துடுச்சு. ரொம்ப பயந்துட்டேன், அழுதுட்டே இருந்தேன். டீச்சர் தான் வீடு வரைக்கும் கொண்டாந்து விட்டாங்க. எவ்வளோ நேரம் அவங்களால இருக்க முடியும்? எத்தனை தடவை ஃபோன் பண்ணி சொன்னாங்க தெரியுமா? அம்மாவும் அப்பாவும் எப்ப வந்தாங்க தெரியுமா? ராத்திரி பன்னெண்டு மணிக்கு. ஆப்ரேஷன் இருந்திருக்கும். இருக்கட்டும், ஒருத்தர் வந்திருக்கலாம்ல. ஒரு நாளைக்கு நூறு டோக்கன் தாத்தா, நானூறு ரூபா ஃபீஸ். காசு இல்லாதவங்களுக்கு பார்க்க மாட்டாங்க. இவங்க தான் கடவுளா தாத்தா? இல்லம்மா, நீ டாக்டராகி ஏழைங்களுக்கு வைத்தியம் பாரு. முடியாது தாத்தா, விட மாட்டாங்க. எனக்கும் நூறு டோக்கன் போட்டுடுவாங்க. அதான் போன தடவை நீட் பரீட்சை தப்பு தப்பா பண்ணினேன். இப்ப கேரளாவில் கொண்டு விட்டுட்டாங்க. அதான் ஓடி வந்துட்டேன். என்ன ஓடி வந்துட்டியா? தலையசைத்தாள். அடி பாவி, என்னங்க சந்துருக்கு முதல்ல போனை போடுங்க. இரு இரு, பாப்பா என்ன சொல்லுது கேப்போம். ஆமா தாத்தா, ஓடிதான் வந்துட்டேன். நீங்க ஃபோன் பண்ணி சொல்றதும் சொல்லாததும் உங்க விருப்பம். ஆனா ஒன்னு சொல்றேன். என்ன? ட்ரெயின்ல வர்றப்ப ஒரு குடும்பத்தை பார்த்தேன். என்ன மாதிரி தான் அவங்க பொண்ணு டாக்டர் பரீட்சையில ஃபெயில் ஆயிடுவோம்னு பயந்துட்டு ஏழாவது மாடியிலேருந்து குதிச்சிடுச்சு. தாத்தா காது பொத்தி கொண்டார். வேண்டாம், சொல்லாதே சொல்லாதே. அப்பா ஏ அருகில் வந்து இவளை அணைத்து கொண்டார். இப்ப சொல்லுங்க தாத்தா, என்ன பண்றதா உத்தேசம்? மௌனமாய் இருந்தார். உள்ளே டெலிபோன் மணி அடித்தது. வா, கைப்பிடித்து அழைத்து போனார். அப்பாதான். சொல்லு சந்துரு, என்ன இந்த நேரத்துக்கு ஃபோன் பண்ற? ஐயையோ, அப்படியா? எங்க போனா? என்னது தெரியலையா? போலீஸுக்கெல்லாம் போகாதே, பொம்பளை புள்ள பேரு கெட்டு போயிடும். இங்கே வரலையேப்பா, வந்தா நானே ஃபோன் போட்டு சொல்லியிருக்க மாட்டேன். பார்த்து நடந்துக்கோப்பா. தாத்தா ரிசீவரை கீழே வைத்தார். ரித்விகா ஓடி போய் தாத்தாவை தழுவிக்கொண்டாள். அப்பாயையும் அருகில் வந்து இவர்களை அணைத்து கொண்டார். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் தேஜு சிவன் ஒரு சிறு முன்னுரை. சந்தானகிருஷ்ணன் என்ற இயற்பெயருடைய எழுத்தாளர் தேஜு சிவன் தஞ்சாவூரில் வசிக்கிறார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எழுதத் தொடங்கி தனது சிறுகதைகளை கணையாழி உட்பட அந்த காலத்தின் அனைத்து முன்னணி இதழ்களிலும் மதுமிதா என்ற புனைப்பெயரில் எழுதினார். இருபத்தி ஐந்து வருட நீண்ட இடைவெளிக்கு பிறகு மறுபடியும் தேஜு சிவன் என்ற புனைப்பெயரில் எழுத்துலகில் கால் பதித்துள்ளார்.